இப்போ வந்து நம்ம வந்து கூழ் காய்ச்ச போகிறோம். அதுக்கு வந்து மாவு வந்து நான் வந்து ஒரு ஒரு கப்பு வந்து மாவு எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு நாலு பேருக்குள்ள அளவு தான் எடுத்திருக்கேன். இப்போ முதல்ல இதை என்ன பண்ணணுன்னா, கேழ்வரகு மாவு இது. இதை நம்ம நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கையால் வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சிடணும். இதான் வந்து கூழுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ராசஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதான் பண்ணணும். நம்ம இந்த மாதிரி ராகி மாவு வந்து நல்லா கரைச்சி வச்சுட்டு கூழ் வைக்கும் போது நம்ம நாளைக்கு சாப்பிடும் போது ரொம்ப நல்லா இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம கரைச்சி வைக்கிறது. இது மாதிரி இருக்கணும். வந்து நம்ம ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து நல்லா வந்து ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சுட்டு நம்ம வந்து கூழ் காய்ச்சலாம். நம்ம ஊற வச்சோம்ல ஒரு கப்பு மாவு, இந்த கப்பில் வந்து முக்கால் கப்பு எடுத்தோம் மாவு. இதுலேயே வந்து பாதி கப்பு வந்து அரிசி எடுத்திருக்கோம். பச்சரிசி ஒரு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். மண்பானையில் கூழ் காய்ச்சும் போது தான் அதோட டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ஒரிஜினலாக கிடைக்கும். அதுக்காக நான் மண்பானை வச்சுருக்கேன். இப்போ நம்ம தண்ணி வந்து அளந்து ஊற்றிடலாம். இந்த கப்பில் தான் அளவு எடுத்தேன், அதனால் இதிலே ஊற்றிக்கலாம். இந்த கப்பால் முக்கால் கப்பு மாவு, அரை கப்பு அரிசி, நாலு கப்பு தண்ணி. தண்ணி நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இந்த அரிசியை வந்து நம்ம அதில் போட்டுடலாம். Summer food. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக கல் உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சு வேக வைக்க வேண்டியது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரைஸ் வந்து நம்ம போட்ட அரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அப்படியே ஊற்றிக்கிட்டே கலக்கி விட வேண்டியது. இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த மாவு ஊற்றினோடனே நல்லா கட்டியாக ஆகும். இது மண்பானைங்கிறதுனால அடி பிடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். காய்ச்சின கூழ் வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சு, நல்லாவும் வெந்துருச்சு. இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராகி கூழ் வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சூப்பராக. நம்ம வந்து நாளைக்கு தான் சாப்பிட போகிறோம், இப்போ சாப்பிட்றதில்ல. இந்த மாவு வந்து நல்லா நைட்டு ஃபுல்லாக நல்லா புளிச்சிட்டு காலையில் சாப்பிடும்போது அது வேற மாதிரி டேஸ்ட் இருக்கும். இதில் கொஞ்சமாக வந்து தயிர் இல்லைன்னா மோர் ஊற்றி கலந்து குடிக்கும் போது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ நம்ம வந்து நல்லா புளிச்சதுக்கப்புறம் காலையில் குடிக்கலாம்.
இப்போ நம்ம கூழ் காய்ச்சி வச்சிருந்தோம் இல்லையா, நேற்று வந்து சாயந்தரமாக காய்ச்சணும். இப்போ வந்து காலையில் வந்து ஒரு ஒன்பதரை மணி ஆகுது. இப்போ நம்ம கூழ் வந்து கரைச்சிட்டு நம்ம குடிக்கலாம். வாங்க எப்படி கரைச்சிட்டு குடிக்கலாம்னு பார்க்கலாம். நம்ம நேற்று ரெடி பண்ணி வச்ச ராகி கூழ், அதுக்கு வந்து நான் சைட் டிஷ்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நல்லா வந்து தயிர், உப்பு, நல்லா தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும் குடிக்கிறதுக்கு. இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் பாருங்கள், நல்லா அந்த மாதிரி திக்காக நல்லா குழ குழன்னு இருக்கும். இப்போ வந்து நம்ம அதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம வந்து கூழ் ரெடி பண்ணிட்டோம், சாப்பிட்றலாம். உண்மையாலுமே ரொம்ப சூப்பர். இந்த கூழுக்கு வந்து சின்ன வெங்காயம் இதுதான் வந்து நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து இந்த வெயில் காலத்துக்கு வந்து இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நாங்கள் வந்து கூழ் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. Thank you, bye.